Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு Hoodie review தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்துட்டு எங்கள் ஃபேமிலி நிறைய ட்ராவல் போகிறோம். அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் ட்ரிப்பு, அதே மாதிரி வந்து ரெஹபிலேஷனுக்கு, ஸோ இந்த மாதிரி நிறையா ட்ராவலிங் போகிறதுனால எனக்கு வந்துட்டு hoodies வந்து தேவைப்படுது. ஸோ அதனால் வந்து நான் meeshoவில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த Hoodie வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து சஞ்சித்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்க Hoodie. So அவன் வந்து அனிமி தீமில் வந்து கேட்டிருந்தான். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு தீமில் இருக்க மாதிரி தான் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த Hoodie வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 262க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த Hoodie 262க்கு வந்து ஒர்த்தா அப்படின்னா நான் கண்டிப்பாக ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஸோ பாய்ஸ் வந்துட்டு யாரெல்லாம் வந்து நியர் ஒரு 13 to 14 இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்களுக்கு இந்த Hoodie வந்து டெஃபினட்டாக வந்து சூட் ஆகும். ஸோ இந்த Hoodie உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.